எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் பழைய சாப்பாட்டை புது சாப்பாடாக மாற்ற போகிறேன். எப்படி அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்துட்டு நேற்று மதியம் செஞ்ச சாப்பாடு. இன்றைக்கி காலையில் அதை புது சாப்பாடாக மாற்ற போகிறேன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாப்பாட்டை அப்படியே எடுத்து வச்சுட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா வெறும் இதை மட்டும் போட்டு செய்ய கிடையாது. நான் இது கூட இன்னும் கொஞ்சம் அரிசி போட போகிறேன். நீங்கள் பழைய சாப்பாடு அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அரிசி சேர்த்தே போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு இப்போ இதில் ஒரு டம்ளர் அரிசி மட்டும் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி போட்டு மாமூலாக எப்போவும் நம்ம அரிசியை ஊற விடுவோம் இல்லையா, ஒரு கால் மணி நேரம், இருபது நிமிஷம், இல்லை அரை மணி நேரம், பத்து நிமிஷம்னு சொல்லிட்டு நமக்கு டைம் இருக்கிற மாதிரி அரிசியை ஊற வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுப்போம். அரிசியை ஊற வச்சுட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்னும் பாத்திரம் கழுவுற வேலை அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். ஒரு கால் மணி நேரம் போல் அரிசியை ஊற விட்டு அதுக்கப்புறம் நல்லா இந்த அரிசியை வந்துட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். சாப்பாடு வந்துட்டு இந்த மாதிரி டெய்லி குக்கர்லேயே வச்சு சாப்பிடாம வடித்து சாப்பிட்றதாங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நான் வந்துட்டு ஒரு சில டைமில் டைம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில டைமில் குக்கரில் வச்சுடுவேன், ஒரு சில டைமில் வடிச்சுப்பேன். எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி செய்வேன். இந்த அரிசி கழுவுற இந்த தண்ணியில் வந்துட்டு டெய்லி முகத்தை வாஷ் பண்ணிட்டு வந்தோம்னா முகமே நல்லா ஒரு மாதிரி பிரைட்டாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
நான் இப்போ குக்கரில் வைக்கிறதுனால தண்ணியை நல்லா கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம இது ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். அதே மாதிரி அரிசியை பொறுத்து தான், ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினாலும் போதுமானது. ஒரு சில அரிசிக்கு ஒரு சில அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இந்த அரிசிக்கு வந்துட்டு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு இப்போ சாப்பாடு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது பழைய சாப்பாடு. இந்த சாப்பாட்டையும் நம்ம அந்த அரிசியிலே போடணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி போல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கப்புறம் நம்ம இந்த பழைய சாப்பாட்டை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பழைய சாப்பாட்டை நல்லா உதிர்த்து விட்டு இந்த அரிசியிலே நம்ம போட போகிறோம். இப்போ குக்கரை எப்பவும் போல் மூடி வச்சு ஸ்டவ்வில் வச்சு நல்லா ஒரு ரெண்டு விசில், அரிசிக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு விசில் மூணு விசில் வருதா, எத்தனை விசில் தேவையோ அத்தனை விசில் விட்டு எடுத்துக்கணும். இது வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு குக்கரில் வச்ச சாப்பாடு, அதனால் பழைய சாப்பாட்டை கொஞ்சம் கூட சேர்த்து இந்த மாதிரி அரிசி ஃபஸ்ட்லேயே போட்டு வச்சுட்டேன். இதுவே நம்ம வடிக்கிற சாப்பாடாக இருந்தால் லாஸ்ட்டாக நம்ம சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் வடிக்க போகிற ஸ்டேஜில் ஒரு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி இந்த பழைய சாப்பாட்டை அந்த கொதிக்குது இல்லையா, கொதித்து குழஞ்சி வருது இல்லையா, அந்த சாப்பாட்டில் போட்டு நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறமா ஒரு கொதி வர விட்டு அதுக்கப்புறம் எடுத்து வடித்தோம்னா நார்மலாக பழைய சாப்பாடு புது சாப்பாடாக மாறிடும். சாப்பாடு எல்லாம் ஒட்டுக்க ஒரே மாதிரி இருக்கும், சூடாகவும் இருக்கும், நமக்கு உடம்பும் கெட்டு போகாது சாப்பிட்றதுக்கு. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இன்னொரு நாளைக்கு நான் சாப்பாடு வடித்து செய்வேன் இல்லையா, அன்னைக்கு அதே மாதிரி செஞ்சு காமிச்சு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்துட்டு நான் இதை குக்கரில் வச்சுருக்கிறதுனால இப்படி வச்சுருக்கேன். அரிசி அரிசி கழுவி வைக்கும் போதே சாப்பாட்டையும் அதிலே போட்டு மூடி வச்சுருக்கேன். இது விசில் வர்றதுக்குள்ளார நம்ம இந்த சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்.
பாருங்கள், நம்ம வச்ச சாப்பாடு இப்போ விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம எப்பவும் போல் சிலிண்டரை ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டு அதுக்கப்புறம் சிலிண்டரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நார்மலாக நம்ம சாப்பாடு வெறும் அரிசி மட்டும் வச்சோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த பழைய சாப்பாடு போயிட்டுக்கு அந்த சாப்பாட்டு கூட நல்லா கலந்து சேம் நல்லா பல பலன்னு எப்படி இருக்குது பாருங்கள். இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பழைய சாப்பாடை புது சாப்பாடாக மாற்றுறது இன்னும் ஒரு மெத்தடும் இருக்குது. நான் அந்த வடித்த சாப்பாடு ஒன்று சொன்னேன்னா அது ஒன்று, அது இல்லாமல் சுடு தண்ணி வச்சு வடிக்கிற முறையும் ஒன்று இருக்குது. இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் பழைய சாப்பாட்டை நிறைய வெரைட்டி செஞ்சு நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக போயிட்டு செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வெரைட்டி விட வடை சுடுறது, அப்புறம் பூ பூரி சுடுறது, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி செஞ்சுருக்கேன் பழைய சாப்பாட்டில். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போயிட்டு பாருங்கள்.